Rainbow three six zero அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow three six zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் வந்து இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விஸ்வாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து லக்ன பலனுக்குள்ளே போவோம். கன்யா லக்ன அன்பர்களே, உங்களது புரட்டாசி மாத பலனை பார்ப்போம். தொழில் வளர்ச்சிக்காக நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த கடன் இடர்பாடுகள் நீங்கி கைக்கு வந்து சேரும் மாதம் இது. தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கைகூடும் வாய்ப்புகள் உள்ளது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் கோள்களான குரு, சூரியன், சனி மூவரும் கேந்திரத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் இருக்கிற கட்சியை விட்டு வேறொரு கட்சிக்கு முன்னேற்றம் காரணமாக இடம்பெயரும் வாய்ப்புகள் உள்ளது. அதாவது இந்த மாதம் கட்சி மாறுறது நன்மையை தரும்னு சொல்லுது. புதனுக்கு பன்னெண்டில் சுக்கிரன் கேது, ஆறில் ராகு. இந்த அமைப்பு வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான எதிர்காலத்துக்கான அடித்தளம் அமைக்கும் சிறப்பான மாதம் இது. புதன் சனி சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் தடைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு காதல், நட்பு இதெல்லாம் வந்து திருமணத்தில் முடியும் காலம் இது. அதாவது காதல் கல்யாணத்துக்காக எதிர்பார்த்து காதலிக்கிறவங்களாம் சரி, நட்பாக இருந்தவங்களும் திருமணத்தில் முடியும் நல்ல நேரம்.
தொழில் ஸ்தானமாகிய பத்தில் குரு அமர்ந்திருக்கிறது, அதுவும் வலுவாக அமர்ந்திருக்கிறாரு. இந்த அமைப்பு நீங்கள் புதிய வாகனங்கள், வியாபார வாகனங்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான ஹவுஸ்ஹோல்டு ஆர்டிகிள்ஸ் வாங்கி வாங்கி மகிழும் சிறப்பான மாதம் இது. சிலர் புதிய வீடு வாங்கி குடிபுகும் யோகம் உள்ளது. ஆறில் இருக்கும் ராகுனால உத்தியோகத்தில் சிறு அபராதம் கட்டி வேலையை திரும்ப பெறும் வாய்ப்புகள் உள்ளது. குரு பார்ப்பதால் சிறு அபராதத்தோடு போவோம். மொத்தத்தில் கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிகச்சிறந்த பலன்களையே தரும் சிறப்பான மாதமாகும். நன்றி, வணக்கம்.